நம்ம கிறிஸ்துவ பாடல்களில் சூசையப்பருக்கு நிறையா பாட்டு இருக்கா, மாதாவுக்கு நிறைய பாட்டு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு சூசையப்பருக்கு ஒரே ஒரு பாட்டு தான். அது ஒன்று தான் சின்ன பிள்ளையில நாங்கள் படிச்சிருக்கோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் சொல்லி சொல்லி என்றும் பாடுவோம். இதை தவிர சூசையப்பருக்கு வேற பாட்டே இல்லை. ஒரு ஃபாதர் ஆரோக்கியம்னு ஒரு ஃபாதர் திருச்சி டயசிஸில் இருந்தார். அவர் ஒரு கர்நாடக சங்கீதத்தில் சூசையப்பருக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பார், திருக்குடும்ப தாதாவேன்னு ஒரு பாட்டு. இது ரெண்டை தவிர சூசையப்பருக்கு பாட்டே கிடையாது. ஆனால் மாதாவுக்கு எம்புட்டு பாட்டு தெரியுமா? நான் சின்ன பிள்ளையிலேருந்து எம்புட்டு மாதா பாட்டு. மாதாவே சரணம் உந்தன் பாதாரம் புவி காதாரம் கன்னி மாதாவே சரணம். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக எமை பாரும். அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினி. அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா. அன்னை அவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா. அன்னையே ஆரோக்கிய அன்னையே அழகுள்ள வேளையில் ஆலயம் கொண்ட எங்கள் அன்னையே அன்னையே சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு ஏங்கிடும் மனதிற்கு வரும் நிறைவு. இடைவிடா சகாயமாதா இணையில்லா தேவமாதா. இது ஒன்று பத்தாதா? மாதாக்கு எம்புட்டு பாட்டு இருக்கு. ஏன் ஒரு வீட்டில் ஒரு பெண் ஒரு நிர்வாகம் செய்வது, அந்த பெண்ணினுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத ஒரு வார்த்தையில் நம்ம சொன்னால் போதும். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்.